நாகநாத தேவர் கட்டகுடியை சேர்ந்த கார்மேகம் நினைவாக மகாலிங்கம் அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர், முன்னாள் அமைச்சர் வாத்து நடராஜா.
ஏ வர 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 நீ வாரு.
இரண்டாவதாக மருது இ எம் எஸ் முகமது திருவாரூர். மூன்றாவதாக மாணவ நகர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத தேவர் கட்டகுடியை சேர்ந்த மகாலிங்கம் அம்பலா.
ஏ வர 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 போடா போடா போடா. போகாதடா.
ரெக்கார்டா பண்ணி சும்மா
ஒன்று இருக்கு.
திருமணி தம்பி போவா
ம் ம் போ போ.
போயிடுவா.
போ போ. ம் போ போ.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய புதுக்கோட்டை மாவட்டம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அமைச்சர் வாத்து நடராஜா. இரண்டாவதாக மாணவ நகரி கட்டகுடி, மூன்றாவதாக வெள்ளையாபுரம், நான்காவதாக மருது. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் முன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர், முன்னாள் அமைச்சர் வாத்து நடராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. இரண்டாவதாக மாணவ நகரி சுப்பு தேவர் நினைவாக நாகநாதன் தேவா. ஓட்டி வருகின்ற சாரதி சதிய. மூன்றாவதாக வெள்ளையாபுரம் சுசுகி அஜ்மல் முதல் பரிசை பெறுவதற்கு பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர். வேன் போட்டு வேன் போட்டா வேன் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் முன்னாள் அமைச்சர் வாசு நடராஜா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மாணவநகரி சுப்பு தேவர் நினைவாக நாகநாத தேவர் கட்டவடியை சேர்ந்த மகாலிங்கம் அம்பலா. மூன்றாவதாக வெள்ளையாபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் டிராவல்ஸ். நான்காவதாக மரும்பூர் இ எம் எஸ் முகமது திருமாறனை டி கே சி நண்பர்கள். முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட முன்னாள் ஒன்றிய பெரும தலைவர் பொன்பேட்டியை சேர்ந்த மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் முன்னாள் அமைச்சர் வாத்து நடராஜன். போட்டார். என்ன சதீஷ் ஒரு மாதிரியா பண்றாப்புல என்னது? முதல் பரிசை பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் வாத்து நடராஜன் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவா பொன்பேட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மருதுபாண்டிய வல்லாள
திருப்பி வா.
பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் மருதுபாண்டிய வல்லாள தேவர் மூன்றாவதாக மாணவ நகர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாதத்தேவர் கட்டவடியை சேர்ந்த மகாலிங்கா. நான்காவதாக மாணவ நகரை சேர்ந்த சுப்புத்தேவர் நினைவாக நாகநாதத்தேவர்.
ம் ம் சுற்றி போ. இன்னும் எது எழுதியில் பஸ்ஸுன்னு தெரியல.
மாடு எடுங்க. மொத்தமாக இருக்குது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார் பொன்பேட்டி. முதலாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார் முன்னாள் அமைச்சர் வாத்தூர் நடராஜன். கடுமையான போராட்டம். முதல் பரிசு போச்சா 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 ஐயா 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 சதீஷ் போச்சா போச்சு மரம்டா. அந்த டாடா ஏசி யாரா அறிவட்ட வேணாமா பாட்டிருக்கேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லவர் முன்னாள் அமைச்சர் வாத்தூர் நடராஜன்.
கை கடுங்க. நல்லா இருக்கீங்களா?
முதல் மாடு பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார். முதலில் கட்டி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார் முன்னாள் அமைச்சர் வாத்தூர் நடராஜன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளையாபுரம் அஜ்மல் கானா மாதவநகரியை சேர்ந்த மாணவநகரியை சேர்ந்த சுப்புத்தேவர் தீபாக நாகநாத தேவர் இருத்தவையில் முத்து ராமனா. முதலில் கட்டி எடுத்த முதல் பரிசு பெறு பத்து பலமுருகா கருப்புத்துற. ம் முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கட்டி எடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் முன்னாள் அமைச்சர் வாத்தூர் நடராஜா.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோவாக போ.
விரசு ஓட்டிக்கிறங்க, சார்ஜில் கவனம், அகல ரோடு நேருக்கு நேரம் விரசு ஓட்டிக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு
என்னடா பண்ற?
அந்த மாடை ஓட்டு.
என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டியா? யாரு? அபி அடிச்சு போயில ஜிப்பி பாரு அபி. நான் வச்சேன் அபி, இருக்குடான்னு சொன்னேன். நான் பேக்கில் நான் தான் வச்சேன் பாரு. நடுவு ஜிப்பு பெரிய ஜிப்பு ரெண்டு ஜிப்பு இருக்கும் பாரு. நான் தான் வச்சேன். நல்லா பாரு, எல்லா ஜிப்பும் நான் தான் வச்சேன். மடிச்சு சொல்லி நான் தான் வச்சேன் அதுக்குள்ள. நான் என்ன வந்து பண்ண முன்னுக்கு வந்துடுவான். அதை வந்து மாட்டிட்டு பாரு. யார் தெரிஞ்சுல யார் தெரிஞ்சுல என்ன முட்டா பண்ண மாதிரி பெரிய மாட்டு வேற போட்டே போடக்கூடாது முடியக்கூடாது. நீ என்ன மாதிரி தப்பு சார்ஜில் வச்சிருக்காங்கன்னா இல்லை இல்லை உட்காந்துருக்காங்க.
ம் போ, முன்னாடி முன்னாடி போ, முன்னாடி போடா. ம் போ போ. செந்திக்குமார்.
மருதுபாண்டிய வல்லாள தேவர். முதலாவதாக பொன்பேட்டி பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் முன்னாள் அமைச்சர் மாத்தூர் நடராஜா. இரண்டாவது வேண்போட்டா மாணவ நகரி மாணவ நகரியை சேர்ந்த சுப்பு தேவர் நினைவாக நாகநாதன். என்னன்னு தெரியல, மருந்து வச்சிருவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய இரண்டாவதாக மாணவ நகரியை சேர்ந்த சுப்பு தேவர் நினைவாக நாகநாதன் தேவர் ஏந்த வயலை சேர்ந்த முத்து ராமாய். மூன்றாவதாக வெள்ளையாபுரம் யூசிசி அஜ்மல் கான் மாடன் பேரலா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார் முன்னாள் அமைச்சர் வாத்தூர் நடராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. மேன்மதுவா ஐந்து ஓரமா போன இங்கிட்டு மொபைல் சாக்கி வாங்கி எங்க பயிர் விடலாம். ஏன் இவளவா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் முன்னாள் அமைச்சர் மாத்தூர் நடராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி தேவர் ஏந்தவயல் முத்து ராமாய். முதலில் கொட்டி எடுத்து முதல் முதலில் கொட்டி எடுத்து முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் முன்னாள் அமைச்சர் மாத்தூர் நடராஜா.
அத்தா வடமஞ்சத்துல லைவ் எடுத்தியே போடவே இல்லை. அத்தா பாலத்துல நின்றுகிட்டே இருக்கியா. போட்டு வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டியா.
சென்டர் வைக்கலாமா?
வேன் போட்டு வேன் போட்டா. முதல் மாடு பொன்பேட்டி, பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முன்னால் ஒன்றிய பெருந்தலைவர் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர், முன்னாள் அமைச்சர் மாத்தூர் நடராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாணவ நகரியை சேர்ந்தார் சுப்பு தேவர் நினைவாக நாகநாத தேவார். ஏந்தவயல் முத்துராமன் இரண்டாவதாக. மூன்றாவதாக வெள்ளையாபுரம் யூஜிபி அஜ்மல் கான்.
தனித்தனியா தானே வருதெல்லாம்.
ம்
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிட உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் பொன்பேட்டியை சேர்ந்த மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவருடைய மாடு முதல் மாடு.
ஆ
முன்னாள் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாணவ நகரியை சேர்ந்த சுப்பு தேவர் நினைவாக நாகநாத தேவர் ஏந்தவயல் முத்துராமன் முத்துராமன். நான் போட்டா போட்டா போட்டுனேன். முதல் பரிசு பெறுவதற்கு பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர், முன்னாள் அமைச்சர் வாத்து நடராஜா. பொன்பேட்டி பொன்பேட்டியா முதல் மாடு பொன்பேட்டி பொன்பேட்டியா. அண்ணா நேர போனேன் நேர போனேன் தாண்டி போய் நிப்பாட்டேன். அந்த டாடா ஏசி ஒட்டியோட நிப்பாட்டேன். முதல் மாடு பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர், முன்னாள் அமைச்சர் வாத்தூர் நடராஜா.
இப்படி இப்படி இப்படி.
பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர். இரண்டாவதாக மாணவ நகரி சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத தேவர் ஏந்தவயல் முத்துராமன். இல்ல நாங்க இன்னொரு ரவுண்டு போனோம். வெள்ளையாபுரம் யூஜிபி அஜ்மல் கான் பாலசுந்தரா. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை பெற்ற மாட்டிய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம். பத்து பத்து பத்து
தளிர்மருங்கூர் ஸ்ரீ சிங்கமுக காளியம்மன் கோவில் ஆடி மூன்றாம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்று.
நாலு நாலு நாலு.